வணக்க மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் கொத்தமல்லி விதை தண்ணீர் எடுத்துக்கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய மருத்துவமைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நம்முடைய இந்திய சமையல் அறைகளில் இடம்பெற்றக்கூடிய பல மசாலாக்கள் சமையலுக்காக மட்டுமே பயன்படுத்தப்படுவது கிடையாது. அது பல்வேறு விதமான மருத்துவமைகளை பெறுவதற்கும் உடலை ஆரோக்கியமாக வைக்கிறதுக்கும் அடிக்கடி பயன்படுத்தப்படுது. ஸோ அந்த வகையில் கொத்தமல்லி விதைகள், அதாவது தனியா அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய இந்த உணவுப் பொருள் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நறுமணத்தை கொடுக்கறதை தாண்டிலும் மருத்துவ நன்மைகளையுமே கொடுக்குது அப்படின்றத நம்ம வந்து விளக்கமாக பார்க்க போகிறோம். அதுக்கு காரணமாக நிறைய ஊட்டச்சத்துக்களும் இருக்குது. இப்போ நமது அன்றாட உணவுகளில் இந்த தனியாவை வந்து எடுத்துக்கொள்ளும் போது vitamin A, vitamin C, vitamin K உள்ளிட்ட பல்வேறு விதமான ஊட்டச்சத்துக்கள், விட்டமின்ஸ், மினரல்ஸ் கிடைக்குது. ஸோ இதை வந்து நீங்கள் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி சாதாரணமாக குடிக்கக்கூடிய நீரில் ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் அதை வந்து நீங்கள் ஃபில்டர் பண்ணிவிட்டு அந்த தனியாக ஊற வச்ச தண்ணீரை மட்டும் குடிக்கும் போது கிடைக்கக்கூடிய நன்மைகளை விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இம்யூன் பவரை வந்து நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கணும் அப்படின்னா இந்த கொத்தமல்லி விதை தண்ணீர் எடுத்துக்கொள்ளலாம். இப்போ நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்கக்கூடியது. அப்போ தனியா என்று அழைக்கப்படக்கூடிய கொத்தமல்லி விதைகள் நம்முடைய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. இதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடலில் வந்து ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலிடமிருந்து விடுபட வைக்கும் நம்மை. அப்போ ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் ஆக்டிவிட்டியை வந்து குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இதனால் நம்ம முன்தினம் இரவு தனியா விதைகளை ஊற வச்சு தண்ணீரை அதை நீங்கள் மறுநாள் காலையில் குடிக்கிறது இம்யூன் பவரை இன்க்ரீஸ் பண்ணிடும். அப்போ அந்த நோய் எதிர்ப்பு சக்தி உங்களுக்கு மேம்படும், உடல் செல்கள் வந்து புதுப்பிக்கப்படும், உடல்களில் எந்த நோயுமே உங்களுக்கு வந்து அட்டாக் ஆகாது. உங்களுக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களான சளி, காய்ச்சல், இருமல், தலைவலி இந்த மாதிரி பிரச்சனைகளை குணப்படுத்திக்கலாம். சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளையும் வராமல் தடுக்கிறதுக்கு இந்த கொத்தமல்லி விதை தண்ணீர் ஹெல்ப் பண்ணும். கூந்தலை வலுவாக்கக்கூடியது கொத்தமல்லி விதை தண்ணீர். இப்போ தனியாவில் ஏற்கனவே குறிப்பிட்டபடி விட்டமின் கே, விட்டமின் சி மற்றும் விட்டமின் ஏ போன்ற முக்கிய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. இது நம்முடைய கூந்தலை வந்து வலுப்படுத்துறதுக்கு, ஆரோக்கியமாக வளர வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. தனியாக ஊற வைத்த தண்ணீரை வந்து நீங்கள் காலையில் குடிக்கிறது முடி உதிர்வு மற்றும் முடி உதிர்வதை முடி வந்து உடைவதை வந்து உங்களுக்கு போதுமான அளவுக்கு குறைக்கிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். இது தவிர பார்த்தீங்கன்னா தனியாவை நீங்கள் எண்ணெய் மற்றும் ஹேர் மாஸ்க் வடிவில் பயன்படுத்தினாலுமே நல்ல பலன் கிடைக்கும். அதுவும் மார்க்கெட்டில் கிடைக்குது. உங்களுக்கு வேண்டும் விருப்பப்படக்கூடிய பட்சத்தில் மட்டுமே நீங்கள் பயன்படுத்தலாம். அதாவது கொத்தமல்லி விதைகளிலிருந்து பிரித்தெடுக்கப்படக்கூடிய நன்மை தரக்கூடிய மூலக்கூறுகளால் வரக்கூடிய அந்த தனியாக எண்ணெய், அப்புறம் ஹேர் மாஸ்க்கு பயன்படுத்துனீங்க அப்படின்னாலும் அதுவும் உங்களை கூந்தலை வலுவாக்கும். இருப்பினும் நீங்கள் உணவுகளில் சேர்த்துக்கிட்டீங்க, அதாவது அந்த கொத்தமல்லி விதை தண்ணீரை வந்து நீங்கள் காலையில் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிட்டீங்கன்னா முடியினுடைய வேர்க்கால்கள் வரைக்குமே அது ஊட்டச்சத்து உங்களுக்கு கொடுக்கறதால முடியை வந்து வலுப்படுத்தும். இளநரை பித்தநரை ஏற்படாது, பேன் பொடுகு தொல்லை ஏற்படாமல் அடர்த்தியாக வளரக்கூடிய கருகருவென்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பை தனியாக வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கும். உங்களுடைய உடல் எடையை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த கொத்தமல்லி விதை தண்ணீரை வந்து காலையில் வெறும் வயிற்றில் எடுத்துக்கலாம். தனியாக விதைகளில் காணப்படக்கூடிய சில செரிமான பண்புகள் காரணமாக இது ஈரானிய மருத்துவத்தில் செரிமானம் தொடர்பான சிக்கல்களை தீர்க்கிறதுக்கு பிரபலமான ஒரு விதையாக இருந்திருக்கு. எனவே நீங்கள் இதை முன்தினம் வந்து இரவு தனியாக வந்து தண்ணீரில் ஊற வச்சுட்டு அந்த தண்ணீரை காலையில் நீங்கள் குடிக்கிறது அந்த நாள் முழுவதும் உங்களுடைய செரிமானத்தை மேம்படுத்துறதுக்கும் உங்களுடைய உடலில் தேங்கிடக்கூடிய தேவையில்லாத கழிவுகள் அதை வெளியேற்றுறதுக்கும் அதே போல் உங்களுடைய உடலில் தேங்கிடக்கூடிய தேவையில்லாத அந்த கொழுப்புகளை வந்து வளர்ச்சிதை மாற்றம் பண்ணி அதை வந்து எரித்து தொப்பை போன்ற அமைப்பெல்லாம் உங்களுக்கு வந்து எரித்து உடல் எடையை வந்து அதிகரிக்காமல் கண்ட்ரோலில் வைக்கிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த இரண்டுமே உங்களுடைய உடல் எடையை குறைக்க முக்கியமான ஒரு விஷயம் தான். அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த கொத்தமல்லி விதை தண்ணீர் நீங்கள் காலையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இதன் மூலமாக பசியை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இதில் இருக்கக்கூடிய அந்த நீர் சத்து, நார் சத்து இது எல்லாமே ஏற்கனவே உங்களுடைய உடலில் தேங்கிருக்கக்கூடிய கொழுப்புகளை வந்து மெட்டபாலிசம் பண்ணி அதாவது வளர்ச்சிதை மாற்றத்தை மேம்படுத்தி எரித்து உங்களுக்கு கட்டுக்கோப்பான உடலமைப்பை வந்து கொத்தமல்லி விதை தண்ணீர் வந்து கொடுக்கும். சருமம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு கொத்தமல்லி விதை தண்ணீர் எடுத்துக்கலாம். இப்போ தனியாவில் வந்து இரும்பு சத்து அதிகம் இருக்குது. இதை தவிர பூஞ்சை எதிர்ப்பு மற்றும் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகளும் காணப்படுது. எனவே காலை நேரங்களில் நீங்கள் தனியாக ஊற வைத்து தண்ணீரை குடிக்கிறதால சருமம் வந்து பொலிவாகவும் பளபளப்பாகவும் பிக்மெண்டேஷன் மற்றும் பருக்களை குறைத்து அதாவது மாசு மருக்கள் எதுவும் இல்லாமல் தெளிவான ஒரு மிருதுவான சருமத்தை பெறுவதற்கு ஹெல்ப் பண்ணும். அதனால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய அந்த முகத்தில் இருக்கக்கூடிய இறந்த செல்கள், அந்த டெட் செல்ஸை ரிமூவ் பண்ணிவிட்டு அழுக்குகள், கழிவுகள், கிருமிகளை வந்து வெளியேற்றி கொண்டு முகப்பருக்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள் என எதுவுமே ஏற்படாமல் சருமத்தில் கோலஜன் உற்பத்தியை மேம்படுத்தி ரத்த ஓட்டத்தை வந்து சீரான அளவு சருமத்தில் வந்து மேம்படுத்திக் கொள்வதன் மூலமாக எந்த விதமான சருமம் சார்ந்த பிரச்சனைகளும் இல்லாமல் வாழ்வதற்கு கொத்தமல்லி விதை தண்ணீர் உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். அதாவது உங்களுடைய சருமத்தில் வந்து சுருக்கங்கள் கூட தென்படாது, வயதான சுருங்கிய தோலமைப்பு கூட இருக்காது. நீங்கள் உங்களுடைய ஏஜை வெளியே சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டாங்க, அந்த அளவுக்கு எங்கே தெரிய ஆரம்பிப்பீங்க. ஸோ இந்த அளவுக்கு நன்மைகளை பெறணும் அப்படின்னா நீங்கள் கொத்தமல்லி விதை தண்ணீரை வந்து தயாரிக்கணும் இல்லையா? ஸோ அதை எப்படி தயாரிக்கணும்னு பார்த்தீங்கன்னா முன்தினம் இரவு 1 டேபிள் ஸ்பூன் தனியாக விதைகளை 1 கப் குடிநீரில் வந்து நீங்கள் ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறம் காலையில் அந்த தண்ணீரை வந்து எடுத்து அதில் வந்து தனியாக விதைகளை வடிகட்டி ஃபில்டர் பண்ணி நீங்கள் தனியாக எடுத்துகிட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா வெது வெதுப்பான சூட்லேயுமே எடுத்துக்கலாம். இதுவுமே உங்களுக்கு வந்து செரிமானத்தை மேம்படுத்துறதுல ஆரம்பித்து நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுத்து பல்வேறு மருத்துவமைகளை கொடுக்கும். ஸோ தொடர்ந்து தனியாக விதைகள், அதாவது இந்த கொத்தமல்லி விதை தண்ணீர் வந்து எடுத்துக்கொள்ளுங்கள். நலமோடு வாழக்கூடிய வாய்ப்பை பெறலாம். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.